Powaco 5G. Best design, best AI. Think Techno, think Poorvika.
Iran நடத்திய தாக்குதலுக்கு அப்புறமா இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் இனி யார் வேண்டுமானாலும் தாக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அமெரிக்க எதிர்ப்பு குழுக்களுக்கும் சரி, அமெரிக்க எதிர்ப்பு நாடுகளுக்கும் சரி ஏற்பட்டிருக்கு. குறிப்பா கடந்த வாரம் இதே காலகட்டத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு ஏமன்லிருந்து ஒரு முக்கியமான ஒரு தாக்குதல் நடைபெற்றது. இந்த தாக்குதலுக்கு அப்புறமா இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. ஹவுத்திக்கள் நடத்திய இந்த தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, குறிப்பாக ஹவுத்திக்கள் குறி வச்ச அந்த $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தின் மீது கை வச்சதுக்கு அப்புறமா அமெரிக்காவே கீழே இறங்கியிருக்கு. அப்படி எந்த ஒரு விஷயத்தை ஹவுத்திக்கள் கையில எடுத்திருக்காங்க, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Taste the Milky Mist ice cream.
Milky Mist Ice Creams.
கடந்த வாரம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த இந்த போர் நிறுத்தத்துக்கு அப்புறமா ஹவுத்திக்களும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதல்ல தெற்கு இஸ்ரேலை மையமா வச்சு ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஏவுகணைகளை ஏவி இருந்தாங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நடுவானிலேயே அதை வந்து நாங்கள் தகர்த்தெறிஞ்சிட்டோம் அப்படின்றத வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. இருந்தாலுமே சமீப நாட்களுக்கு முன்னாடி கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மிசைல் தாக்குதலை பயன்படுத்தியிருக்காங்க. ஷார்ட் ரேஞ்ச், மிட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸையும் வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. ஆனால் ஹவுத்திக்கள் பயன்படுத்திய அந்த ஒரு மிசைலானது பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவான ஒரு எண்ணிக்கை. ஈரான் பயன்படுத்தியது மாதிரி ஆயிரக்கணக்கான மிசைல்ஸை வந்து ஒரே நேரத்தில் அவங்க ஏவலை. ஹவுத்திக்கள் தற்பொழுது இஸ்ரேல் மேல இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா அமைவது என்னன்னா காசாவினுடைய பிரச்சனையை தான். ஹவுத்திக்களை பொறுத்த வரைக்கும் ஏமன்ல இருக்கக்கூடிய ஒரு ஷியா பிரிவை சேர்ந்த ஒரு குழுக்களா இருக்காங்க. ஏமன் நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கும் ஹவுத்தி குழுக்களுக்கும் இடையிலே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மோதல் அப்படின்றது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. ஆனால் ஹவுத்திக்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க எதிர்ப்பு, இஸ்ரேல் எதிர்ப்பு அப்படின்ற ஒரு கொள்கையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இந்த நிலையில தான் ஹவுத்திக்கள் வெகு காலமாகவே அமெரிக்காவின் மீதும் சரி அல்லது இஸ்ரேல் மீதும் சரி தாக்குதல் தொடர்ச்சியா நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் தற்பொழுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த இந்த போர் நிறுத்தத்துக்கு அப்புறமாக காசாவின் மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் காசா பிரச்சனையை மையப்படுத்தி ஹவுத்திக்கள் மிகப்பெரிய அளவுக்கான இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆனால் இதன் பிறகு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அது காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில 60 நாள் போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு நடவடிக்கை. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, சமீபத்துல தான் இஸ்ரேலினுடைய இந்த போர்க்குற்ற நடவடிக்கைகளா இருக்கட்டும், காசாவின் மீது தொடர்ச்சியான தாக்குதலா இருக்கட்டும், இதை வந்து எந்தவித நிபந்தனையும் இல்லாம உடனடியா நிறுத்தணும்னு சொல்லிட்டு ஐநா மன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த இடத்துல 150க்கும் மேற்பட்ட நாடுகள் இதற்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் அமெரிக்கா தன்னோட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை காப்பாத்திருக்காங்க. ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்போ 60 நாள் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நிறுத்தத்தை நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு இஸ்ரேலும் வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் அமைவது என்னன்னா, ஹவுத்திக்கள் நடத்திய தாக்குதல் அப்படின்றத தாண்டி ஏமனினுடைய அந்த கடற்பரப்பு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா சமீபத்துல கடந்த மாதம் வந்து 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் ஹவுத்திகளிடம் அமெரிக்கா ஒரு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. அது என்னன்னா, ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஏமன் கடல் பகுதியில வந்து நிறைய வியாபாரம் நடக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கு. அதுல அமெரிக்காவா இருக்கட்டும் அல்லது ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய நாடுகளா இருக்கட்டும், இவங்க எல்லாருடைய கப்பல்களுமே அந்த இடத்துல போகும். இந்த இடத்துல வந்து நிறைய தாக்குதலை கடந்த காலத்துல ஹவுத்திகள் செஞ்சிருந்தாங்க. குறிப்பா கடந்த 3 வருட டேட்டாவின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா 2023ஆம் ஆண்டு 21 தாக்குதலை ஹவுத்திகள் நடத்தியிருக்காங்க. இதுல America, Britain, Israel, Germany, Netherlands இந்த 5 நாடுகளினுடைய கப்பல்கள் மிகப்பெரிய அளவுக்கு சேதாரமாயிருக்கு. அதன் பிறகு 2024ஆம் ஆண்டு 44 தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுல America, Britain, England, Japan, Norway, Greece இந்த நாட்டினுடைய கப்பல்கள் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அடுத்தது ஜூன் வரைக்கும், இந்த ஆண்டு ஜூன் வரைக்குமே பார்த்தீங்கன்னா 36க்கும் மேற்பட்ட தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலையுமே America, England, Denmark, Israel, Liberia இந்த மாதிரியான நாடுகளினுடைய கப்பல்கள் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அப்போ இதை வந்து நீங்க நிறுத்தணும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையும் தொடர்ச்சியா நடைபெற்று கொண்டிருக்கு. ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் இந்த காசா பிரச்சனையை மையப்படுத்தி வைக்கிறதுனால இந்த காசாவினுடைய போர் நிறுத்தத்துக்கு ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையும் வந்து விதிச்சிருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து இந்த ஒரு நிபந்தனையை மட்டும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதன் பிறகுதான் ஹவுத்திகள் ஒரு முடிவு பண்றாங்க, ஓகே இதுக்கு மேல இஸ்ரேலை தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடக்குது அப்படின்றத தாண்டி ஈரான் அடிச்ச அடிக்கு அப்புறமா ஓகே இதுக்கு மேல ஹவுத்திகளும் வந்து எந்த முடிவுக்கு வேணாலும் எந்த எல்லைக்கு வேணாலும் போய் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அமெரிக்கா இப்போ இந்த 60 நாள் போர் நிறுத்தம் அப்படின்றத முடிவு செஞ்சிருக்காங்க. அப்படி என்ன ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்ட்டுக்கு அவங்க போவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஏமன் கடல் வழியாக இனி வரக்கூடிய அமெரிக்கா, ஐரோப்பா உட்பட மேற்குலக நாடுகளினுடைய சரக்குகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்துறதுக்கு ஹவுத்திகள் திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயம்தான் அமெரிக்காவினுடைய வயிற்றுல புலியை கரைக்கிற மாதிரி ஆச்சு. சரி, இந்த பகுதி அப்படின்றது எந்த அளவுக்கு வர்த்தக ரீதியாக ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது 2023-24ஆம் ஆண்டு இந்த டேட்டாவின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆண்டுமே வந்து கிட்டத்தட்ட 1.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இங்க வர்த்தகம் நடக்குது.
1.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்னா கிட்டத்தட்ட 90 லட்சம் கோடி ரூபாயா இருக்கு. அப்போ இந்தியாவினுடைய பட்ஜெட்டை விட 2 மடங்கு அதிகமான வர்த்தகம் அப்படின்றது இந்த இடத்துல நடக்குது. ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.3 பில்லியன் அமெரிக்க டாலர் நடக்குது. ஸோ கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய மதிப்புல ஒரு 27,000 கோடி ரூபாய் இந்த இடத்துல நடக்குது. அடுத்ததா ஒவ்வொரு நாளுமே கிட்டத்தட்ட 50லேருந்து 70 கப்பல்கள் இந்த பகுதியா போயிட்டு இருக்கு. அதுல அமெரிக்காவா இருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும், அல்லது கல்ஃப் கண்ட்ரிஸுமே நிறைய இந்த பகுதியை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 62 லட்சம் பேரல் கச்சா எண்ணெயும் இந்த பகுதியில போயிட்டு இருக்கு. அப்போ இந்த ஒரு இடத்தை நோக்கி தான் ஹவுத்திக்கள் ஒரு முக்கியமான ஒரு டார்கெட்டை வச்சிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இழப்புகள் அப்படின்றது இந்த இடத்துல ஏற்படும். அதனால தான் இந்த 60 நாள் போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்த ட்ரம்ப்பும் அறிவிச்சிருக்காரு, அதற்கு இஸ்ரேலும் வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. அதே போல அமெரிக்கா இன்னொரு விஷயமும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஹமாஸும் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் அப்படின்றது. ஆனால் ஹமாஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாகவே இந்த போர் நிறுத்தம் அப்படின்றத அவங்களே வலியுறுத்தி வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் உலக அளவில் வந்து நாங்க தான் இந்த போர் நிறுத்தத்தை செஞ்சோம் அப்படின்றத காட்டிக்கிறதுக்காக அமெரிக்கா இப்படி ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுத்திருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இந்த போர் நிறுத்தத்துக்கு அப்புறமாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவு சர்வதேச அளவில் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் ஈரான் மாதிரியான ஒரு அரசாங்கம் இல்லைனாலும் அது ஒரு சிறிய போராளி குழுக்களாக இருக்கு. அவர்களினுடைய இந்த மிரட்டலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அடிபணிஞ்சு போயிருக்காங்க. இனி வரும் நாட்கள்லையுமே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சர்வதேச அளவில் அவர்களுக்கான அந்த ஆதிக்கம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது. இஸ்ரேலினுடைய இந்த முடிவு குறித்தும் ஹவுத்திகளினுடைய இந்த தாக்குதல் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist Ice Creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.